ஜெகத்குருவே சரணம். ஒரு டிராஃபிக் நிறைந்த ரோடுங்க. அந்த ரோட்டில் டூ வீலர், காரு, பஸ்ஸு எல்லாம் போயிட்டு வந்துட்டுருக்கு. டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு போலீஸ்காரர் இருப்பார் இல்லையா, அவர் வந்து அங்கே நின்றுட்டுருக்கார். அவர் டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணல, சும்மா நின்றுட்டு பார்த்துட்டு இருக்காரு. வாகனங்கள்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு நபர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஸ்கூட்டரில் வர்றார். ஸ்கூட்டரில் வர வர ஏதோ ஒரு ஆசிலேஷன் மைண்டோடவே வர்றார். அவர் கண்ணை உருட்டின்னு இந்த லெஃப்ட் ரைட்டு பார்த்துன்னு அப்படியே வந்துட்டே இருக்காரு. இந்த போலீஸ்காரர் நிற்கிறவர், அவர் எந்த வண்டியும் நிறுத்தலை, சும்மா ஜஸ்ட் அங்கே நிற்கும் போது இந்த டூ வீலரையும் பார்க்குறாரு, அதை ஓட்டிட்டு வரவரையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு இப்படி கை காமிக்கிறாரு. இப்படி கை காமிச்ச உடனே அந்த டூ வீலர் ஓட்டிட்டு வரவர் அப்படியே வண்டியை ஸ்லோவாக நிதானமாக நிறுத்திட்டு இவரை பார்க்குறாரு, போலீஸ்காரும் பார்க்குறாரு. உடனே அவரை வண்டி ஓட்டிட்டு வரவர், sir sir sorry sir, licence எடுத்துன்னு வரல நான் அப்படின்றாரு. லைசன்ஸு எடுத்துன்னு வரலையா? இல்லை லைசன்ஸ் இல்லை சார் அப்படின்றாரு. லைசன்ஸு இல்லையான்றார். ஆமாம் சார், ஆர்சி புக் வாங்கும் போது லைசன்ஸ் வாங்கிக்கலான்னு வீட்டில் சொல்லிட்டாரு எங்கள் மாமா அப்படின்றாரு. ஆர்சி புக் இல்லையான்றாரு. அப்போவே சொன்னேன் சார் நான், திருட்டு வண்டி வாங்காதீங்க திருட்டு வண்டி வாங்காதீங்கன்னு சொன்னேன். வீட்டில் கேட்கவே இல்லை எங்கள் மாமா, திருட்டு வண்டி வாங்கிட்டார் சார். திருட்டு வண்டியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சார், என்னை விட்டுருங்க சார், நான் போயிட்டு மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்கின்னு வீட்டில் எடுத்து போய் கொடுத்துடணும், நைட்டுக்குள்ளே டைம் வேறு ஆகிட்டு இருக்கு, என்னை விட்டுருங்க, ராத்திரி ஆனால் எனக்கு சரியாக கண்ணு தெரியாது சார் அப்படின்றார். அடப்பாவி, கண்ணும் தெரியாதா உனக்கு அப்படின்னு கேட்டுட்டு, நான் உன்னை வண்டியை கை காமிச்சது முன் வீலில் சக்கரத்தில் காற்று கம்மியாக இருக்கு அப்படிங்கிறதுக்கு தான் நான் கையை காமிச்சேன். ஆனால் நீ நான் கேட்காமையே எத்தனையோ கதைகளை நீ சொல்லிட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை அதோடு நிற்குது. அவர் ஓரம் கட்டி நிறுத்துறார் வண்டியை. அதாவது இது என்ன அப்படின்னா, ஒருத்தர் ஒரு விஷயத்த அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் பண்ணி இதுவாக தான் இருக்கும் அதுவாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு நாம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவர்கள் எதிர்பார்க்காத பல்வேறு செய்திகளை நாம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அப்சர்வ் கிடையாது, நிறுத்தி நிதானமாக மற்றவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை நாம் கேட்பதே கிடையாது. நுணல் தன் வாயால் கெடும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இவர் சாதாரண தவறு தான், கையில வந்து அந்த லைசன்ஸ் இல்லாம போறது, அந்த புக் இல்லாம போறது, இதெல்லாம் தவறு தான். ஆனால் இவராகவே சொல்லி எல்லாவற்றையும் அந்த இடத்தில் வந்து ஒரு ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் பண்ணி இவராகவே அந்த இடத்துல வந்து அந்த சிக்கலில் மாட்டிக்கொண்டார். இது என்னன்னா, மற்றவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் அப்படிங்கிறத நாம் உள்வாங்கி கொண்டு அதனை சிந்தித்து பேசணும். எவ்வளோ நாளுங்கன்னா ஒவ்வொரு நாளும் தான், ஒவ்வொருத்தர் பேசுறது தான். எப்போது யார்கிட்ட நம்ம பேசினாலும் சரி ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணணும். இது எல்லாருக்கும் தெரியும் தாங்க. இது நான் புதுசாக பெரிய கதையானா, சிற்சில நேரங்களில் நாம் நம்முடைய விழிப்புணர்வை தவற விட்டு விட்டு மாட்டிக்கொள்கிறோம். இது நம்ம இந்த இடத்துல பேசுறது சரியானே தெரியாது, அவர்கள் என்ன கேட்க வருகிறார்கள் அப்படிங்கிறதும் தெரியாது, எதுவுமே தெரியாத ஏதோ ஒன்று நாம் அவர்கள் எதிர்பார்க்காததை பதிலளித்து விட்டு அவர்களை சிந்திக்க வைத்து விடுகிறோம். அதுதான் ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் அப்படின்ற டாபிக் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் நம்ம பேச போகிறோம். நம்முடைய சேனல் 75,000 சப்ஸ்கிரைபர்களை கடந்திருக்கிறது. உண்மையிலே வந்து குருராஜருக்கு ஆத்மார்த்தமான நன்றிகள், கோடானு கோடி நன்றிகள் எப்பவுமே சொல்லிட்டு இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் நம்முடைய ஆத்ம வணக்கங்கள், ஆத்ம நன்றிகள் எப்போதுமே. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ், அதுக்கப்புறம் நம்ம விஜயம் ஸ்டார்ஸில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ், லைக்ஸ் போடுறவங்க, இதுக்குண்டான கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க, தனித்தனியாக எல்லாருக்கும் வந்து அந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் அந்த பதிவுகளில் சொல்ல முடியலனா கூட உங்களுடைய நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த லைக்ஸு, நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கமெண்ட்ஸு, இதெல்லாம் மிகப்பெரிய ஆற்றலாக, உந்து சக்தியாக நம்முடைய sri raghavendra vijayam சேனலை வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. அதற்கும் மேலாக மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளின் ஆணைக்கு உட்பட்டு இந்த சேனலானது நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயங்க பல்வேறு காலகட்டங்களை கடந்து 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 நாம் வந்துட்டு இருக்கோம். இது எல்லாமே அவருடைய ஆணை, அவருடைய உத்தரவு. நடப்பது எதுவாக இருந்தாலும் அவருடைய உத்தரவு தான். எதுக்காக ஒரு பதிவு இந்த இடத்துல பேச சொல்றாருன்னு தெரியாது, எதுக்காக அந்த நேரத்தில் பதிவிட சொல்றார் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அந்த ஒரு கடமை, ஒரு பணி, ஒரு சேவையாக நம்ம செய்கிறோம். செய்யக்கூடிய அந்த அனுமதியும் அவர்தான் தருகிறார். பல்வேறு நபர்களுக்கு பல்வேறு இடங்களுக்கு இந்த செய்தியும் தகவலும் சென்று சேர்கிறது. அந்த செய்தியும் தகவல் மூலமாக பல்வேறு நபர்கள், பல்வேறு விதமான முடிவுகள், பல்வேறு விதமான வழிகள் கிடைக்கப்பெறுகிறது. இதற்கெல்லாம் பின்புலமாக இருந்து இயங்கிக் கொண்டிருப்பது மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய அருட்பேராற்றல். அதை நாம மறக்கக்கூடாது நிச்சயமா. இந்த ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இந்த ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்னா வெளி தோற்றத்தை வச்சு ஒருத்தரை நாம் வந்து ஜட்ஜ் பண்றது. அதை விட்டால் வந்து அவங்க பேச வர்றதை வந்து முன்கூட்டியே நாமளாக கணிச்சு இதுவாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு பேசுறது. அந்த ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்லாம் ஏன் பண்ணுறோன்னா, நமக்கு வந்து ஒரு நிதானமாக வந்து ஒரு அவசரத்தில் ஒரு பதட்டத்தில் நம்ம பண்ணிடுறோம். பல்வேறு தருணங்களில் இந்த மாதிரியான நம்மை சுற்றி நடக்கக்கூடிய சங்கதிகள், நிகழ்வுகள், அந்த வார்த்தைகள், அந்த சொற்கள் ஏன் அந்த நேரத்தில் நம்மை பார்த்து பிரயோகப்படுத்தப்படுகிறது, ஏன் நம்ம பக்கத்தில் போறவர் அந்த வார்த்தைகளை பேசிக்கொண்டு செல்கிறார், ஏன் கேட்டால் நம்ம மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய ஒரு வழியில் வந்து கொண்டிருக்கிறோம், அவருடைய பக்தர்களாக அவருடைய சிஷ்யர்களாக வந்து கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் மிகப்பெரிய பேருங்க. ஒரு 2 நாட்களுக்கு முன்னால் கூட நம்ம சகோதரி ஒருத்தர், அவர்களுடைய மகளுடைய திருமணம், அந்த திருமணத்துக்கு என்னால் போக முடியாத ஒரு சூழ்நிலை. அவங்க வந்து குருராஜருடைய அத்தியந்த ஆத்மார்த்தமான பக்தியாக இருந்து கொண்டிருக்கிறார். இப்போ நம்ம அவங்க வீடு ஒரு இடத்துல இருக்கு, அவர்கள் விலாசத்தை நான் தேடிக்கொண்டு போகிறேன். இந்த பக்கம் போகணும், அந்த லெஃப்டில் போகணும், இந்த லெஃப்டில் போகணுன்ட்டு. எதேச்சியாக ஒரு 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 பக்கம் டேர்ன் பண்ணும்போது பார்த்தா, அவர்கள் வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரம் முன்னாடி அப்படி டேர்ன் பண்ணும்போது பார்த்தா குருராஜருடைய ஒரு சுவரொட்டி ஒட்டி வச்சிருக்காங்க. அதில் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய அந்த திருவுருவப் படம் அந்த படத்தில் இருக்கு, அந்த போஸ்டரில். அப்போ இது நம்ம அப்சர்வ் பண்ணும்போது அந்த இடத்துல தெரியுது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர் வந்து போகக்கூடிய காரியம் நல்ல காரியம், என்னுடைய வாழ்த்துக்களும் அதில் இருக்கிறது அப்படிங்கிறது சொல்லாமல் சொல்வதாகத்தான் அந்த இடத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி நம்மை சுற்றி சுற்றி பல்வேறு விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் சில நேரத்துல அவருடைய அருளும் அனுகிரகமும் எந்த மாதிரி யாருக்கு எப்படி வந்து சேரும் நம்ம கணிக்கவே முடியாதுங்க. அது நிச்சயம் கணிக்க முடியாது. ஒரு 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 பஸ் ஸ்டாண்டுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பஸ் ஸ்டாண்ட், ஒரு ஊர்ல வந்து ஒரு பேருந்து நிலையம் இருக்கிறது. அந்த பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல வந்து ஒரு சிற்றுண்டி சாலை, ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டலில் உட்காந்துருக்கிற முதலாளி சொல்றாரு, டேய் அந்த சாம்பார் பக்கெட்டை கொண்டு போய் உள்ள வைடா, ஏன் அங்க வச்சிருக்காங்க அப்படின்னு பக்கத்துல இருக்க ஆட்கிட்ட சத்தமா சொல்றாரு. கொஞ்சம் தூரத்துல அவங்களுக்கு கேட்காது. அவர் திரும்பி பார்க்குறாரு, ஆமா அங்கேயே வச்சிருந்தா அவன் சாம்பாரை ஊத்தி ஊத்தி சாப்பிட்டு டப்பா காலி ஆயிடும், கொண்டு போய் உள்ள வை அப்படிங்கிறாரு. சாப்பாடு தட்டு அங்க வைக்காத. ஒன்று ஒன்று வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து வியாபார நுணுக்க சிந்தனையாகவே வந்து அங்க இருக்கிறவங்களுக்குலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்கார். ஆனா அவர் மிகப்பெரிய பக்திமான். தினமும் காலையில கடையை திறந்தாருன்னா ஒரு 10 ஊதுவத்தி எடுத்து சாமிக்கு ஒரு 10 சுத்த சுத்திட்டு கன்னத்திலையும் கையிலையும் கால்லையும் போட்டுன்னு சாமிக்கு பெரிய வணக்கத்தை போட்டு தான் அந்த விடுதி, அந்த உணவு விடுதியை திறப்பாரு. அதே மாதிரி இரவு வந்து அவர் க்ளோஸ் பண்ணிட்டு போகும்போது ஒரு பெரிய கற்பூரத்தை ஏற்றி வச்சுட்டு வணங்கிட்டு தான் போவார். தெய்வ பக்தி நிறைந்த நபர். அந்த தெய்வ பக்தி அப்படிங்கிறது அவருடைய வருமானத்திற்கும் அவருடைய அந்த பணப்பெட்டி நிரப்புவதற்கு மட்டும்தான் இருக்கிறதோ அப்படிங்கிற சந்தேகம் வரும் அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம் பார்க்கும்போது. அந்த அளவுக்கு கரார் பெருவழி. ஒருத்தர் உட்கார்ந்து சாப்பிடும்போது ஒரு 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 கவலம் உணவு எக்ஸ்ட்ரா வச்சு சாப்பிட்டா கூட அந்த பணியாளர்கள்ட்ட கூட்டு கடிந்து கொள்ளக்கூடிய ஒரு ரொம்ப ஒரு ஒரு நார்மல் mind மென்டாலிட்டி படைத்த ஒரு ஆளாக அவர் இருக்காரு. பட் ரொம்ப நாள் நீண்ட நெடுங்காலமாக அந்த தொழிலில் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். நல்ல சுவையான உணவுகள் அந்த இடத்துல கிடைக்கின்றதுனால வந்து நிறைய மக்கள் அந்த இடத்துக்கு வருவாங்க. பேருந்து நிலையம் பக்கத்திலேயே அது இருக்கிறதுனால காலை நேரம் வந்து அந்த சிற்றுண்டி எல்லாம் பிஸியாக போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு 10 மணி வாக்கு இருக்கும். அந்த நேரத்தில் ஒருத்தர் அழுக்கு சட்டை, ஒரு ஒரு அழுக்கு தோற்றம் தான், ஒரு கலைந்த கேசம், கலைந்த தாடி, வயதானவர் அந்த இடத்துல வந்து அப்படியே நிற்கிறார். வாசப்படி அவர் நிற்கும்போது இவர் இங்கே உட்கார்ந்து சொல்றாரு, யோ போ போ போ, வழிவிடு, வர கஸ்டமர் வர நேரம், இந்த நேரத்தில் நீ வந்து வழியில் அடைச்சி நிற்காத ஐயா, உள்ள யாரும் வரமாட்டாங்க, தூரம் போய் நில்லு அப்படின்றார். பக்கத்தில் இருக்க சொல்லலாம், முதலாளி ஒரு அவருக்கு ஏதாவது ஒன்று சாப்பிட கொடுக்கலாமே. டேய் கம்முன்றா, என்னத்தை சாப்பிட கொடுக்குறது, அவருக்கு உடம்பு தான் நல்லா இருக்க, போய் உழைச்சி சாப்பிட்டோம், எதுக்கு இந்த மாதிரி எத்தனை பேர் வருவாங்க, அத்தனை பேருக்கு நம்ம கொடுத்துனே இருந்தா விடிஞ்சிடும் நம்ம வியாபாரம், போயிட்டு வேற வேலையை பாரு, யோ ஓரம் இல்லையா அப்படின்னு சொல்றாரு.
அவர் நிற்கின்ற பெரியவர் எதற்கு வந்திருக்கிறார் அப்படின்றது இவருக்கு தெரியாது. அவர் ஏன் அங்க நிற்கிறார்ன்றது இவருக்கு தெரியாது. அவர் அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. இங்கிருந்து இந்த முதலாளி மறுபடியும் கத்துறார், யோ போன்னு சொன்னல, காலங்காத்தால இங்க எதிரில் வந்து நின்றுட்டு போயா, போ போய் வேற வேற கடையை பாரு, போ அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அந்த அந்த வந்து நின்ற அந்த பெரியவர் வந்து அப்படியே மெதுவாக திரும்பி அப்படியே நகர்ந்து செல்கிறார். இந்த பெரியவர் என்ன பண்றாரு, அப்படியே மெதுவாக நகர்ந்து அடுத்தடுத்த கடைக்கு செல்கிறார். அப்படி ஒரு கடைக்கு போகும்போது பார்த்தா ஒரு சிறிய ஒரு நகைக்கடை ஒன்று இருக்கு. அந்த நகைக்கடை வாசலில் போய் நிற்கிறார். வாசலில் நின்னோடனே அந்த கடையோட முதலாளி, டேய் அந்தால முதல்ல அனுப்பி வைடா, காலங்காத்தால வந்து நின்றுட்டு இருக்காருங்க, கஸ்டமர் வர நேரமாச்சு, அனுப்பி வை முதல்ல, திருடவன் நல்லவன் யாருமே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது, முதல்ல அனுப்பி ஃபர்ஸ்ட், வாசல் கிட்ட வந்து நின்னுட்டார் பாரு, அனுப்பு முதல்ல. அவர் அங்கிருந்து நகர்ந்து அந்த வாசப்படி கிட்ட வந்து நிற்கிறார். நிற்கணும் போது அவருக்கு நகையெல்லாம் வச்சிருக்காங்க, உள்ள ஒரு பயம், எது யார் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு முதல்ல அனுப்பினோடனே அப்படியும் நகர்ந்து போப்பா அப்படின்னு அந்த கடைக்கார தம்பி வந்து சொல்றாரு. அந்த கடையில சிப்பந்தி வேலை செய்யறவர் சொன்ன உடனே இந்த பெரியவர் அங்கிருந்து நகர்ந்து தள்ளாடி நடந்து செல்கிறார். பக்கத்துல வந்து ஒரு வாழைப்பழ தள்ளு வண்டி கடை ஒன்று இருக்கு. வண்டி நிறையா வாழைப்பழங்கள் இருக்கு. அந்த வாழைப்பழ கடையில அந்த கடைக்கு வியாபாரம் பண்றவர் அவரு நின்றுட்டு இருக்காரு. இந்த பெரியவர் வந்து அந்த கடையை வந்து கிராஸ் பண்றார். அப்படி நகர்ந்த உடனே, நான் பெரியவரை பழம் சாப்பிட்றியா, எனக்கு நீ வியாபாரம் தான் நடக்கல ஒன்றும், வேணா ஒரு பழம் சாப்பிட்றியா, என்ன ரொம்ப சோகமா நடந்து போற நீ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழக்கடைக்காரர் அவர்கிட்ட பேசுறாரு. பேசினோடனே இந்த பெரியவர் ஒன்றும் சொல்லலை, நின்று அந்த பழக்கடைக்காரரே பார்க்குறாரு. எடுத்தோன்னா அது வந்து ஒரு வாழைப்பழ கடை. எடுத்து ஒரு 4 வாழைப்பழத்தை எடுத்து அவர்கிட்ட அப்படி நீட்டுறார். அப்படி நீட்டினோடனே அவர் அப்படி பார்த்துட்டு அதில் இருக்கிற ஒரு பழத்தை மட்டும் எடுத்துக்கிறாரு. அந்த ஒரு பழத்தை சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு அந்த தோலை அங்கேயே போட்டுறாரு. நல்லா இருந்த பழம் அப்படின்னு கேட்குறாரு. அவர் ஒன்றும் பதில் சொல்லல. சொல்லாமல் கீழே குனிந்து ஒரு சிறிய கல், அது அந்த ஒரு கல்லை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அந்த கடைக்காரர் கல்லை பார்த்து சிரிக்கிறாரு. இந்த கல்லை வச்சுட்டு நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்குறாரு. இதை உன்னுடைய அந்த பணப்பெட்டியில் வைத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு அவரு. பணப்பெட்டியில இந்த கல்லை வச்சுக்கிறதா? ஏற்கனவே அந்த சின்ன டப்பால நிறைய கயிறு, குங்குமம், விபூதி கோயிலேருந்து வாங்கினோடனே வாங்கின அந்த பொருளெல்லாம் இருக்குது, சின்ன சின்ன பொருள். இதுல வேற இந்த கல்லை வேற நீ வச்சுக்க சொல்றியா அதுல அப்படின்னு கேட்குறாரு. வச்சுக்கப்பா அப்படின்றாரு இந்த பெரியவர். சொன்ன உடனே இவர் சரி என்னமோ சொல்ற அப்படின்னு சொல்லி வச்சுட்டோன்னே க்ளோஸ் பண்ணிடுறாரு. அந்த பெரியவர் வந்து அங்கிருந்து நகர்ந்து போயிடுறாரு. அன்றைய நாள் முடிந்து விடுகிறது. மறுநாள் விடுகிறது. இதே மாதிரி வாழைப்பழ கடை, ஹோட்டல், நகை கடை, வரிசையாக கடைகள் இருக்கிறது.
இங்க இந்த பழக்கடைக்காரர் கடையை திறந்து அப்படியே திரும்பி பார்க்கறாரு. பார்த்தா அந்த ஹோட்டல்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஆட்கள் நின்று ஏதோ கூட்டமா பேசிட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்திலிருந்து ஒருத்தர் வரார், நடந்து வர்றார், இந்த கடையை கிராஸ் பண்ணி வர்றாரு. என்னப்பா ஏன் அந்த கடையில் அவ்வளோ கூட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழக்கடைக்காரர் அவர் கேட்கிறாரு. நேற்று யாரோ ஒருத்தராம்பா பக்கத்தூர்ல ஒரு மிகப்பெரிய சாமியாராம் அவர் சொல்றாரு, யாரோ ஒரு பெரிய சாமியாராம் 7-8 வருஷம் ஆச்சான், அங்க ஒரு ஆலமரத்துக்கு கீழே உட்கார்ந்துட்டு இருப்பாராம். ரொம்ப அருள் கொடுத்து நிறைய பேருக்கு எவ்வளோ வாழ்க்கையா மாறி இருக்கான். அவர் ஒரு 7-8 வருஷமா வந்து அவரை பார்க்கவே முடியலையா அங்க இருக்கிற ஜனங்களால. நேத்து அவர் நீங்க நின்று இருந்ததா சில பேர் வந்து பஸ்ல இந்த ரோடை கிராஸ் பண்ணும்போது சொல்லியிருக்காங்க, அந்த கடையை பார்த்துட்டு இந்த சாமியார் அங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊர்ல போய் சொல்லியிருக்காங்க. அதை கேட்டுட்டு அதை விசாரிக்கிறதுக்காக அந்த சாமியாருடைய ஃபாலோயர், அதாவது அவருடைய டிவோட்டி, அவருடைய பக்தர்கள் எல்லாம் தேடிட்டு இங்க வந்துட்டு இருக்காங்க. அதுதான்ப்பா, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் போன உடனே இந்த பழக்கடைக்காரருக்கு ஒரு சந்தேகம், சாமியாரை யாருன்னு ஒன்றும் புரியலையே, அப்படியே நின்று யோசிச்சுட்டே இருக்காரு. யோசிச்சிட்டே இருக்கும்போது அந்த கடையில பார்த்தா அந்த அங்க வந்த மக்கள்லாம் பேசுறாங்க, ஏன் அந்த சாமி, நம்ம சாமி இங்கே நின்னாரு, இந்த இடத்துல நின்றுட்டு இருந்தாரு, இந்த இடத்துல உட்கார்ந்தாரு, இங்க சாப்பிட்டாரா, ஏதாவது நீங்க எதனா கொடுத்தீங்களா, உங்ககிட்ட எதனா பேசினாரா அப்படின்னு சொல்லிட்டு அவரால் பலன் பெற்று அவரால் அனுகூலம் பெற்ற அந்த பக்தர்கள்லாம் அந்த ஹோட்டல் கடைக்காரர்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. பா யாரும் வரலப்பா, வெளியில தான் நின்றுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க எவ்வளோ பெரிய சுவாமிஜி அவரு, எவ்வளோ பெரிய சித்தர் அவரு, அவர் உங்க கடையை தேடி வந்திருக்காருன்னு எந்த இடத்துல தான் நின்னான்னு சொல்லிட்டு எல்லாம் கண்ணில் எடுத்து கண்ணில் ஒத்திக்கிறாங்க அந்த இடத்துல தொட்டு. இந்த முதலாளிக்கு எதுவுமே தெரியல. அப்படியே வந்து அவரே யோசிக்கிறார் ஒரு கணம், நாம் மிஸ் பண்ணிட்டோமா, அவர் யாருன்னு தெரியாம அவரை நம்ம விரட்டி விட்டோமேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இந்த கூட்டம் அப்படியே கலைந்து அங்கிருந்து அதே நகைக்கடைக்கு போறாங்க. அந்த நகைக்கடையிலையும் பேசுறாங்க, ஆச்சரியப்படுறாங்க, அங்கேயும் தொட்டு கும்பிடுறாங்க. இந்த கும்பல் என்ன பண்றாங்க, அங்கிருந்து நேரா இந்த பழக்கடைக்கு வராங்க. பழக்கடைக்கு வந்து, ஏன்பா இங்கதான் வந்து நம்ம சித்தர் வந்து வாழைப்பழம் சாப்பிட்டாருமே, நிஜமாவா இங்கேயா சாப்பிட்டாரு, நீயா கொடுத்த அப்படின்னு கேட்டோன்னே, அட ஆமாப்பா, ஒருத்தர் நடந்து போயிட்டு இருந்தாரு, கொஞ்சம் நகர்ந்து நகர்ந்து முடியல, அவரால் தள்ளாடி போற மாதிரி இருந்தது, எனக்கு தெரியாது அவர் சித்தரா யாருன்னுட்டு. பழம் சாப்பிட்றீங்களான்னு கேட்டேன், 4-5 பழம் கொடுத்தேன், அதில் ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டு தோலை கீழே போட்டாரு. போட்டது மட்டும் இல்லாமல் கீழே இருந்து ஒரு கல்லை எடுத்து கொடுத்தாருப்பா என்கிட்ட அப்படின்னாரு. கல் எடுத்து கொடுத்தாரா? எல்லாம் ஆச்சரியமா கேட்குறாங்க. அட ஆமா, அந்த கல்லை எடுத்து நான் வந்து என்னுடைய கல்லாப்பெட்டியில போட்டு வச்சுக்கிறேன், என்னோட பணப்பெட்டியில அது போட்டு வச்சுக்கிறேன், பாரு இதோ தான் போட்டு வச்சிருக்கேன் பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த பெட்டியை திறந்து அந்த கல்லை எடுத்து பார்த்தா அவர் நேற்று கொடுத்த அந்த கல் மிகப்பெரிய தங்க கல்லாக மாறி இருந்தது.
பார்த்தோன்னே கண்ணை பறிக்குது. அது கோல்டு. அது கிட்ட இருந்த ஆளுங்க, பக்கத்தில் இருந்த ஆளுங்க அதை வாங்கி பார்க்குறாங்க. பார்த்து தங்கையா இது தங்கம்னு சொன்ன உடனே அவ்வளோதான், நேற்று வந்த சுவாமிஜி கிட்ட நீ வந்து அந்த சித்தர்கிட்ட ஒரு மிகப்பெரிய அனுகிரகத்தை வாங்கியிருக்கிற. உன் கடையில் அவர் சாப்பிட்ட ஒரு வாழைப்பழத்திற்காக ஒரு கல்லை எடுத்து கொடுத்து அந்த கல்லை தங்கமாக மாற வைத்திருக்கிறார். உன்னுக்கு நீ வந்து ரொம்ப வந்து ஒரு அனுகிரகம் பெற்றால், ஆசிகள் பெற்றால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்திருந்த மக்கள் எல்லாம் அவரை போற்றி புகழ்ந்து அவர்கிட்ட பேசிகிட்டே இருக்காங்க. இவ்வளோதான் இந்த கதை. இது என்னன்னா, குருராஜருடைய பக்தர்கள் அப்படின்னு நம்ம அவரை சதா சர்வகாலம் பிரார்த்தித்து கொண்டு அவர்தான் நம்மை வழிநடத்துகிறார், அவர்தான் நம்முடைய குருவாக இருக்கிறார் அப்படின்ட்டு நம்முடைய சரணாகதி பக்தி கொண்ட ஒரு வாழ்க்கை நாம் நடத்தி செல்லும் போது நிச்சயமாக அவர் எந்த உருவிலும் எந்த நேரத்திலும் உங்களுக்கு காட்சி கொடுக்க தயங்க மாட்டார். அந்த ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்னு ஒன்று இருக்கு பாருங்க. யாரையும் சாதாரணமாக எடை போட்டு விடக்கூடாது. இருக்கலாம், அந்த ஹோட்டல்காரருக்கு என்ன ஒரு 2 இட்லி கொடுத்துருந்தா என்ன இருக்க போகுது. இது அதே மாதிரி இந்த நகை கடை சொன்னோம்ல, அவருக்கு ஒரு 5 ரூபாய் கொடுத்துருந்தா என்ன இருக்க போகுது, ஒரு 10 ரூபாய் கொடுத்துருந்தா என்ன இருக்க போகுது, பெரிய குறைபாடுகள் ஒன்று வந்திருக்க போகிறது. ஏதோ அதி புத்திசாலித்தனமாக ஏதோ ஒன்று செய்கிறோம் அப்படின்ற போக்கில் அதை தவற விட்டு விடுகிறார்கள். ஆனால் இந்த பழக்கடைக்காரர் என்ன பண்றாரு, அவர் யாரு என்னன்னு ஒன்றுமே புரியல, அவருக்கு ஒன்றும் பெரிய நட்டமும் கிடையாது. அதனால அந்த அந்த நேரத்தில் ஒரு பழத்தை கொடுக்கிறார். அந்த பழத்தை கொடுக்கும்போது அந்த ஒரு பழத்தை எடுத்து அவர் சாப்பிட்றார். சாப்பிட்டுட்டு அதற்குண்டான ஒரு அனுகிரகமாக ஒரு ஆசைகளாக அவர் கொடுத்தது ஒரு சாலையில் இருந்த ஒரு கல். அந்த கல் அவருடைய மகிமை உணர்த்து வண்ணம் அது வந்து தங்க கல்லாக மறுநாள் மாறி இருந்தது. யாரையும் எப்போதும் ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் பண்ணி நாம ஒரு முடிவுக்கு வருவதை தவிர்த்து அந்த நேரத்தில் நம்மால் முடிந்த செயல் வினை எதை ஆற்ற முடியுமோ அதை செய்தால் போதுமானதாக நிச்சயம் இருக்கும். ஏன்னா rayaruடைய கருணை, அவருடைய அருள், அவருடைய கடாட்சம் அப்படிங்கிறது எந்த நேரத்தில் எந்த ரூபத்தில் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியவே தெரியாது நமக்கு. நிச்சயம் gururajarுடைய பரிபூரண அருள் ஆசிகள் எல்லாமே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் கிடைக்க வேண்டும். நம்முடைய Sri Raghavendra Vijayam YouTube channel அதனையே பிரார்த்தனைகளாக மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளின் பொற்பாத கமலங்களில் பணிவுடன் சமர்ப்பிக்கிறது.
சீர்ஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.
அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா sri raghavendra. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை.